பண்ணிடுவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. வாரம் உங்கள் வீட்டில் 300 ரூபா சேவ் பண்ணுறதுக்கு வேணால் டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க, சரிங்களா? நேராக போங்க, உரக்கடையில் போய்ட்டு காய்கறி விதை வாங்குங்க. வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான காய்கறி மட்டும்தான். இந்த மாதிரி விதைகள் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்துட்டு தக்காளி விதை, இது வந்துட்டு சீனரிக்காய் விதை, இது வந்துட்டு மிளகாய், இது வந்துட்டு சிகப்பு தண்டு கீரை விதை, இது வந்துட்டு வெண்டைக்காய், இது வந்துட்டு கத்திரிக்காய். இது எல்லாமே நம்ம வாரம் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய காய்கறி விதைகள் மட்டும்தான். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சின்ன இடம், ரொம்பலாம் இல்லை, ஒரு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு தான் இருக்குது. இதில் இந்த மாதிரி பண்ணை பிடிச்சிக்கோங்க. சின்னதாக மட்டும் பிடிச்சிட்டு இதில் ஒரு 5 விதை வெண்டைக்காய் விதை போட்டு விட்ருங்க. அடுத்த நேரம் இங்கே வாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் விதைகள் மட்டும் டேரெக்டாக பண்ண முடியாமல் இந்த மாதிரி பண்ணை பிடிச்சி விதைகள் தூவி விட்டு இந்த மாதிரி நாற்று வளர்றவருக்கு வச்சுக்கோங்க. அடுத்து இதில் தக்காளி, இதுவும் அதே சேம் ப்ராசஸ் தான். அடுத்து இதில் வந்து மிளகாய் இப்போ தான் போட போகிறேன், இப்போ தான் தோன்றேன். எப்படி தோன்றேன்னு பாருங்கள். கவி முடியா வா, செடியை போடியா. குமார் அந்த விதை டப்பா எடுமா, வா உட்காரு. கவி வா, செடியை போடியா. மண் இந்த மாதிரி ஃபுல்லாக உருந்ததுக்கப்புறம் கவி செடியை மாடி, கவி செடியப்பா, செடியை மாடி பண்ணு கொடு. மிளகா விதை எடுத்தேன்.
மிளகா
அதான் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விதையை தட்டிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சும்மா அப்படி மேல்ட்டா அப்படி தூவி மட்டும் விடுங்க. இந்த மாதிரி தூவி விட்டு கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அதுக்கப்புறம் மேலே சைடில் இருக்க மண்ணை வந்து மேல்ட்டா அப்படி சும்மா ரொம்ப போட்டு முடியாமல் லைட்டாக மட்டும் இது பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து எங்கள் வீட்டில் இருக்க செடியெல்லாம் காட்டுதான் வாங்க. இந்த ஒரு சின்ன இடத்துல மட்டுமே சிகப்பார்லி பூச்செடி, வில்வ மரம், அதுக்கப்புறம் ரோஸ் குச்சி, அதுக்கப்புறம் இங்கிட்டு செம்பருத்தி எல்லாம் வச்சுருக்கேன். அதுலேயுமே ரோஸ் குச்சி வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக காக்காட்டை பூ நேற்று தான் வச்சேன் நான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. தண்ணி ஈரப்பதம் எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு தொட்டி சைஸ் இடம் தான், சின்ன இடம் தான். இந்த கம்பிக்கும் போஸ்ட்டுக்கும் இந்த கேப்பில் மட்டுமே துளசி, மஞ்சள் செடி, மணி பிளான்ட்டு, கற்றாழை, அதுக்கப்புறம் சங்குப்பூ. டெய்லி அவ்வளோ பூ பூக்கு, மேலே வரைக்கும் ஃபுல்லாக பூ பூக்கும் உங்களுக்கு. இதே இதில் ஃபுல்லாக மல்லிப்பூ, அடுக்கு மல்லிப்பூ கொடி நல்லா வச்சு நல்லா தழுத்துருச்சு. இப்போ தான் எந்திரிச்சு வருது. அப்பப்போ இருமல் எதுவும் வந்துச்சுன்னா போட்டு குடிக்கிறதுக்காக அதே பூ வச்சு விட்ருக்கேன். பிச்சி பூ அதுவும் தழுத்து வருது. மணிப்பூ 3 கலர் இருக்குது, ஆரஞ்சு, எல்லோ, பிங்க்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வச்சுருக்கேன். இது வந்து சின்ன குரோட்டன்ஸ் மாதிரி எல்லோ பூ செடி வரும். ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக நாங்கள் சிகப்பு கீரை தண்டை விதை போட்டு விட போகிறோம். இது இப்போதைக்கு இடம் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு அழகுக்காக இந்த பூச்செடி வச்சுருக்கேன் நான். இதில் மறுபடியும் நான் அரளி குச்சி வச்சுருக்கேன். திருப்பி இதில் இது மதுளைன்னு சொல்லுவாங்க, காது வலி வந்துச்சுன்னா இதை தீல வாட்டி 2 சொட்டு மட்டும் நகை சுட்டில் ஊற்றுவாங்க. திருப்பி கண்ணாடி களி, எலி வராமல் இருக்கிறதுக்காக இந்த செடி வளர்ப்பாங்க. உடச்சி வச்சு பால் வச்சாச்சுன்னா எலி வராது. கொய்யாக்கா, கட்டி செம்பருத்தி பூ இப்போ தான் நல்லா வருது. எங்கள் வீட்டில் எங்கள் சித்தி வீட்டில் ஆடு இருக்கனால பூரா சாப்பிட்டு சாப்பிட்டு போயிருது.
என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு இடத்துல வில்லங்க இருக்கும். எனக்கு வில்லனே இவங்க தான். வேலி இல்லாதனால பூரா வந்து சாப்பிட்டு போயிருது. என்னால் இஷ்டப்பட்டதை எதுவுமே வைக்க முடியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுன்னு சொல்லி வச்சிட்டு இருக்கேன். வாங்க அடுத்த காமிக்கலாம். மருதாணி சின்னதாக ஒரே ஒரு குச்சி கொண்டு தான் வச்சேன், அது பாட்டில் வளர்ந்துருச்சு. இதுக்குள்ள ஒரு சின்ன இடம் போதும், அழகாக வளர்க்கலாம். வாங்க, வச்சு 6 மந்த் ஆகுது. நல்லா தண்ணி ஊற்றி இப்போ மழை டைம்ங்கிறதுனால நல்லா வேகமாக எந்திரிக்கி நல்லா கொழுந்து விட்டு தளர்லாம் நல்லா வருது. இதுக்கெல்லாம் காய்ச்சிச்சுன்னா நல்லா ஊறுகாய் போட்டுக்கலாம், நல்ல லாபம் தான். அடுத்து சீத்தா, இன்னும் சீசன் வரல, வந்துச்சுன்னா பூ பூத்து காய் காய்க்கும். ஆனால் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம், பூரா அணில் தான் பிறக்கிட்டு போகுது, சாப்பிட்டுட்டுன்னு விட்டுருதோம். இப்போ அதோட பக்கு கண்ணு ஃபுல்லாக இங்கே விளைஞ்சு முளைச்சி நிற்கிது. இந்த ஒன்று அந்த ஒன்று விதை உளுந்து அப்படியே முளைச்சி நிற்கிது. இது கொய்யக்கா வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் சித்தி பிள்ளை ஆடு பூரா தின்னுட்டு தின்னுட்டு வளரவே விட மாட்டேங்குது. ஏதோ தப்பி தவறி இப்போ இவ்வளோ தூரம் வந்தது எங்களுக்கு அதிசயமாக தான் இருக்குது. வாங்க, இதுவும் நல்லா பூ பூத்து காய் காய்க்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் குரங்காட்டகாசம் இப்போ வர வர நிறைய வந்து இலைய திங்கிங்கிற பேர் இங்கே பாருங்க, பூரா ஆஞ்சி உடச்சிருது. உடச்சனால வளரவே மாட்டேங்குது. இதே செம்பக பூ கண்ணு, அந்த பூ ஸ்மெல்லு ரொம்ப இருக்குன்னா மெனக்கிட்டு நேற்று போயிட்டு வேண்டாம். இதுக்கு வந்து அம்பையில் வச்சு மடத்துக்கு அப்புறம் விற்கிறாங்க. 50 ரூபா தான் ஒரு கண்ணு. வந்து வாங்குறவங்க வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கு. கனகாமர பூ டெய்லி 200 பூலேருந்து 300 பூ வந்துருது. எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் டெய்லி வச்சு விட்டுருந்தோம். மழை பெய்யறதுனால நாங்கள் காலையிலேயே பறிச்சிட்டோம். அப்படின்னு 1-2 பூ மிச்சம் நிக்கி பார்த்துக்கோங்க. வாங்க, வச்சு 7 மாதம் ஆகுது. ஒரு டைம் ஃபுல்லாக காய் காய்ச்சி காய் ஃபுல்லாக பறிச்சாச்சு. 21 காய் வந்துச்சு. அடுத்து இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு. உடச்சி விடணும், இன்னும் உடச்சி விடலை. இது பிச்சி பூ. சும்மா உங்க எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ சரி சாக்கிலனாலும் வச்சு உங்கள் வீட்டில் மாடினாலும் வைக்கலாம். பூ இதுலேயும் டெய்லி 200 பூ வந்துருது. இதனாலே எங்களுக்கு ஒரு 50 ரூபா டெய்லி மிச்சமாகுது. பாப்பாவுக்கு சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். பூ அவ்வளோ பூ வருது. அரும்பு ஃபுல்லாக பறிச்சாச்சு நேற்று. இன்றைக்கி பூ 1-2 முளைச்சி நிற்கிது. மாதுளை செடி இது வச்சு ஆனால் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது. பூ மட்டும் நிறைய பூ, மரம் பிடிக்காம பூ வருது. ஆனால் காய் வரவே இல்லை. பூ விரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே காஞ்சி உருந்துருது இடத்துல. பட் நான் தப்பான இடத்துல வச்சுட்டேன். இங்கே வெயிலே விழ மாட்டேங்குது. நிழல் இருக்கிறதுனால வெத்தலை அந்த அளவுக்கு வரல. இப்போ மழை டைம்ங்கிறதுனால தழுத்து வருது. காட்டம் பயங்கரமா இருக்கு. ஏதாவது செடி எதுவும் வரல அப்படின்னா அந்த இடத்துல அதை சுற்றி நீங்கள் கத்தாழை வச்சிட்டிங்கன்னா அது வந்து கத்தாழை வந்து மற்ற செடிகளை ஃபுல்லாக நல்லா வளர வச்சிரும். அதுவும் நல்லா இருக்கும். பக்கத்தில் இருக்க செடியும் சேர்த்து நல்லா வளர வைக்கும். இதெல்லாம் வச்சு 2 வருஷம் ஆகுது. எந்திரிக்க எந்திரிக்க எங்கள் சித்திட்டுல ஆடு சாப்பிட்டு போகிறதுனால அப்படியே நிற்கி இன்னும் பூ பூக்கல. இது வந்து ஓலைச்செம்பருத்தி இல்ல கருவேப்பிலை எங்கள் வீட்டில் நிற்கினா பட் ஆடு வளர விட மாட்டேக்கு. நாங்கள் வெளியில தான் பறிச்சுட்டு இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து நிற்கி. இப்போ தான் கப்புங்க வருமா வருது. ஒரு இதில் 5 கவர் நிற்கி. நல்ல மரமாச்சுன்னா பறிக்கலாம். வாங்க, இது எங்கள் ஊரில் நந்தியாவட்ட பூன்னு சொல்லுவாங்க. இது வச்சு 7 மாதம் ஆகுது. குச்சி சின்னதாக ஒரு விரல் சைஸ்ல குச்சி கொண்டு வந்து வச்சேன். பட் பூ நல்லா வருது. அதுமாதிரி குச்சி தழுக்க ஆரம்பிச்சுன்னா வேகமாக எந்திரிச்சிருது. எடுத்து அப்படியே அதையும் சுற்றி காமிச்சிருந்தேன் இந்த வாழையும். ஓகேவா? ப்ளே பண்ணு. இது வாழை கொடுத்தாங்க. 3 வாழை வச்சேன். அதுக்கப்புறம் 4 வருஷம் ஆகுது. பக்கு கண்ணை வச்சு மாறி மாறி வச்சுட்டு இருக்கேன். நல்லா காய் வருது. பக்கு கண்ணில் வராதுமாங்க, காய் நல்லா தான் வருது. அங்கே உள்ளது கண்ணை எடுத்து தான் இங்கே வச்சிருக்கேன். இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. வீட்டுக்கும் இலை யூஸ் ஆகிக்கிடுது. காயும் நல்லா வருஷம் வருஷம் வந்துருது.